Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய coolie படம் பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட் அடிச்சிருக்கு. 500 கோடி வந்து தாண்டி இந்த படத்துக்கு வந்து வசூலாகி போயிட்டுருக்கு. இது வரைக்கும் 3 படங்கள் 500 கோடி தாண்டி இருக்குது. 2.0, ஜெயிலர், coolie. ஓகேங்களா? இது வேர்ல்டு வைடு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் மூணாவது படம் ரஜினி சாருக்கு இது. அது மட்டும் இல்லாமல் BMSல், அதாவது bookmyshow வில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்கு. 50 லட்சம் 56 லட்சம் டிக்கெட்ஸ் வந்து ஆகஸ்ட் 19ஆம் தேதி வித்துருச்சு. ஓகேங்களா? ஆகஸ்ட் 19ஆம் தேதினா படம் வந்து 14ஆம் தேதி இருந்துச்சு. ஆகஸ்ட் 19ஆம் தேதி 5 நாட்கள் 6 நாட்கள்லேயே வந்து 56 லட்சம் டிக்கெட்ஸ் வந்து சேல்ஸ் ஆயிருக்கு BMSல், bookmyshow வில். அது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் ஆப் இருக்குது பார்த்தீங்களா? டிஸ்ட்ரிக்ட் ஆப்பில் வந்து டிக்கெட்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 49 லட்சம் டிக்கெட்டு. அது ஒரு 56 லட்சம், இது ஒரு 49 லட்சம் டிக்கெட்டு. இது வந்து இது ரெண்டுமே சேர்ந்து 1 கோடி டிக்கெட்ஸ் வந்து இது வரைக்கும் வந்து விற்றுருக்கு. ஓகேங்களா? ஆகஸ்ட் 19ஆம் தேதி 20ஆம் தேதி. இப்போ வந்து பாருங்கள், இன்றைக்கி தேதி வந்து 28. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 50 லட்சம் டிக்கெட் வந்து விற்றுருக்கும் கண்டிப்பாக. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 1.5 கோடி டிக்கெட்ஸ் வந்து இந்த படத்துக்கு வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ரஜினி சார் படத்துக்கு மட்டும்தான் இது சாத்தியம். அது மட்டும் இல்லாமல் இப்போ டே 7ல் பார்த்தீங்கன்னா 65K tickets வந்து விற்றுருக்கு. ஒரு நாளில் 65,000 டிக்கெட்டு. டே 13ல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 56K tickets வந்து விற்றுருக்கு டே 13ல். ஓகேங்களா? இப்போ வந்து டே 7லேயே வந்து பாருங்கள், இப்போ 65K tickets வந்து விற்றுருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளுக்கும் வந்து டிக்கெட்ஸ் எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டு தான் போகுது. ஓகேங்களா? 56K, அதுக்கப்புறம் 65K, அப்புறம் 113K. டே 7லேயும் 113K, 1,13,000 டிக்கெட்ஸ் வந்து விற்றுருந்தது. ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ரஜினி சாருடைய படத்துக்கு வந்து இவ்வளவு தூரம் வந்து வரவேற்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை பார்க்குறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்து வரவேற்பு. அது மட்டும் இல்லாமல் அவர் இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹிட் அடிச்சிருக்கு. கதைக்களம் அவ்வளோ அருமையாக வந்து லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. மியூசிக் வந்து அனிருத்து சூப்பராக எல்லா பாட்டும் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? bookmyshow வில் இவ்வளவு தூரம் வந்து டிக்கெட்ஸ் 1.5 கோடி டிக்கெட்ஸ் வந்து விற்றுருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.